உணர சொல்லி கொடுக்கல. எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் சாப்பிட்டிய கடையில் பற்றிலாம் எவ்வளோ கூட்டம், எதை சாப்பிட ஒன்றுக்கும் உதவாத கண்ணால் கண்ட காட்சியை திங்க எப்படி போகிறது? அறந்தாங்கில ஒருத்தர் நீங்கள் சாப்பிட்ட அந்த அதுக்கு பேர் என்ன, ரைஸா?
சிக்கன் ரைஸ்.
சிக்கன் ரைஸ் அதே வாங்கி வாங்கி சாப்பிட்டு ஒருத்தருக்கு நாக்கில் வாதம் வந்துருச்சு தெரியுமா? ஸ்ட்ரோக். கை காலில் வரும் பார்த்துருப்பிய. ஆனால் நாக்கில் வாதம் வந்துச்சு. சாட்சி இந்த உட்காந்துருக்காரு. அவருக்கு அவரை கொண்டு போய் தஞ்சாவூரில் வச்சு காப்பாற்ற முன்ன பெரும்பாடுபட்டு இன்னைக்கு வரைக்கும் அந்த நாக்கு இன்னும் தெளிவு வரல. காரணம், எப்ப என்ன நடக்கும்னு தெரியாத இந்த வாழ்க்கையில ஏன் செய்யறோம், எதுக்கு செய்யறோம்னு செய்யாம எதை வேணாலும் செய்யறதுன்னா என்ன சிந்தனை? இந்த உலகத்துக்கே வீரமும் அறிவும் கடன் கொடுத்த இந்த தமிழ் சமூகம் தரிகட்டு போற போது மனசு ரொம்ப வலிக்குதியா. அதனாலதான் இவ்வளவையும் சொல்ல வேண்டியிருக்கு. நம்மளோட பிள்ளைகளுக்கு நல்லதை சொல்லி கொடுக்கணும். நீங்க எந்த தவறுலையும் அந்த தப்புல இருந்து தண்டனையில இருந்து தப்பவே முடியாது. பணம் இருக்கு, காசு இருக்கு, பதவி இருக்கு, நம்மகிட்ட அதிகாரம் இருக்குங்கிறதுக்காக நீ என்ன பண்ணலாம்? தள்ளித்தான் போட முடியும், தப்பிக்க முடியாது. ஒரு நாள் அதற்கு பதில் சொல்லி ஆக வேண்டும். அதனாலதான் தன்னஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னஞ்சே தன்னை சுடும் என்று வள்ளுவர் பாடுகிறாரு. மனசாட்சி ஒரு கேள்வி கேட்கும், அந்த கேள்விக்கு இடம் வைக்காமல் நாமெல்லாம் வாழ வேண்டும். இடமோ குறிஞ்சி நிலம்.